வணக்கம். நான் வந்து இப்போ ஜெர்மனில் இருக்கேன். ஸோ ஒரு விவசாயி ஒரு இங்கிலீஷ், ஒரு ஃப்ரெஞ்சு, ஒரு ஜெர்மனி, ஒரு டச், அந்த மொழி தெரியாமல் எத்தனையோ விவசாயிகள் என்ன செய்கிறாங்க, நம்மளாம் வெளிநாட்டுக்கு போக முடியுமா அப்படின்னு நினைக்கிறது உண்டு. நான் எங்கள் அம்மா அப்பாட்ட ஒரு காலத்தில் சண்டை போட்டேன், என்னை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைங்கன்னு சொல்லி. நம்மளாம் படிக்க வைக்க முடியாதா, நம்ம விவசாய குடும்பம்னான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா அப்பா. ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த ஜெர்மனியில் வந்து யார்ட்டா இங்கிலீஷ் பேசுனா அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல. ஸோ ஃப்ரான்ஸில் போய் பேசுனா அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல. ஆனால் அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்க தலைவரை நான் இருந்து எதுவுமே நம்ம தாய்மொழி நல்லா தெரியும். ஆனால் எல்லா விவசாயிகளும் மனதில் தைரியம் இருந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் எந்த மொழி தெரியாட்டினாலும் சமாளிக்கலாம். இங்கிலீஷ் வந்து மொழி வந்து நாலேஜ் இல்லை, நாலேஜ் கிடையாது, அது ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். ஆனால் விவசாயிகளே வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரியணுமே, அது தெரியணுமேன்னு பயப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் வாங்க, உங்களை கடவுள் வழி நடத்துவார். உங்களுக்கு எத்தனையோ பேர் பாதைகளை சொல்லி கொடுப்பாங்க. அதனால் இந்த மொழி தெரியலை அந்த மொழி தெரியல நினைக்காதீங்க. நான் அப்துல் கலாம் மாநில தலைவர். இங்கே வந்து எனக்கு பிரெஞ்சு தெரியாது, ஜெர்மனி தெரியாது, டச்சு தெரியாது, இட்டலி தெரியாது. இங்கிலீஷ் பேச அவன் என்ன இங்கிலீஷ்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம இங்கே வந்திருக்கிறோம், நீங்களும் வர முடியும். தாழ்வு மனப்பான்மை விடுங்க, தைரியமாக ஃப்ளைட் ஏறி நம்ம விவசாயிகள் வர முடியும். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம், ஜெர்மனிலேருந்து பேசுகிறேன். Thank you.